இந்த யோகம் கிடச்சதுன்னா நமக்கு சுக்கிர வாழ்க்கை கிடைக்கும். அதாவது பணம், பொருள், செல்வத்தோட வாழக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். நல்லா அந்த நூலை வந்து முழுசாக அதில் சுற்றிட்டு அந்த குச்சியை மறைஞ்சு போகிற அளவுக்கு பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு சந்தனத்தில் முக்கி எடுத்து நல்ல சந்தனத்தை, ஏன்னா ஒரு சுகமாக வாழணும், அதாவது நல்ல செல்வத்தோட, அந்த செல்வம் இருந்தும் சுகபோகமாக வாழறதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அனுகூலம் பண்ணுறது யாருன்னா சுக்கிர பகவான். இது மாதிரி வந்து ஒரு 6 பீஸு செய்யணும். சுக்கிரனுக்கு நம்பர் 6ஆம் நம்பர் அவருக்கு உகந்தது. 6 பீஸு செய்யுங்க. செஞ்சு 6ஐயும் லைனாக வச்சுட்டு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு பூ வச்சு வழிபாடு உங்களுக்கு முடிஞ்சு நல்லா மன உருகி வேண்டி கும்பிடுங்க. அது எந்த சாமியை வேணாலும் கும்பிடலாம். கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி நமக்கு அனுகூலம் கிடைக்கும். சுக்கிர பகவானோட அனுகூலம் கிடைக்கும். சுகபோகமாக வாழறதுக்கான வழி. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு சுக்கிர யோகம், அதாவது சுக்கிர ராஜயோகம்னு சொல்லலாம், சுக்கிர யோகம்னு சொல்லலாம். இந்த யோகம் கிடைச்சதுன்னா நமக்கு சுக்கிர வாழ்க்கை கிடைக்கும். அதாவது பணம், பொருள், செல்வத்தோட வாழக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். ஏன்னா ஒரு சுகமாக வாழணும், அதாவது நல்ல செல்வத்தோட, அந்த செல்வம் இருந்தும் சுகபோகமாக வாழறதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அனுகூலம் பண்ணுறது யாருன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவானுடைய அனுகூலம் இருந்ததுன்னா நம்ம சுகமாக வாழலாம். சரி, இப்போது அப்படி ஒரு அனுகூலம் நமக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இல்லை, அதிமதுரம்னு சொல்லிட்டு ஒரு குச்சி இருக்குது, ஒரு மூலிகை. அது ஒன்றும் இல்லை, நம்ம நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அது அதிமதுரம் வேணும்னு கேளுங்க. அது நமக்கு வந்து ஒரு விரல் சைஸுக்கு இப்படி இருக்கும். மஞ்சள் துண்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கோம். அது துண்டு துண்டாக இப்படி இப்படி ஒரு விரல் சைஸுக்கு இருக்கும். அது வந்து ஒரு 108 வேணும் நமக்கு. ஒரு 108 அளவுக்கு அதை வாங்கிக்கிங்க. நமக்கு பீஸில் இருக்கணும் அது. இல்லை கம்மியாக வாங்கிட்டு நீங்கள் ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிங்க. ஒரு 60 பீஸ் வாங்கிட்டு கூட 120, ஒரு 60 55 பீஸ் வாங்கிட்டு கூட நீங்கள் அதை கரெக்டாக அழகாக ரெண்டு ரெண்டாக, என்ன இவ்வளோ நீட்டு வரும். அது வந்து ஒரு 2.5 இன்ச்சு நீட்டுக்கு இருக்கும். நம்ம அதை ஒரு 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சுக்கு சைஸ் கட் பண்ணிக்கலாம். அது உங்கள் சௌகரியம்தான். நல்லா அழகாக கட் பண்ணிக்கணும். இவ்வளோ தான் விஷயம். நமக்கு தேவை 108 பீஸு. 108 பீஸை என்ன பண்ணுங்க, ஒரு பட்டு நூல், நமக்கு பட்டு நூலில் கட்டிக்கணும். பூ கட்டுற மாதிரியே கட்டின்னு வரணும். மஞ்சள் கட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பூ கட்டுற மாதிரியே கட்டிக்கணும். பட்டு நூல் பாருங்கள். பட்டு நூல் இல்லை அப்படின்னா நமக்கு மஞ்சள் நூலில் அதை கட்டிக்கலாம். மஞ்சள் நூலை வெள்ளை நூலையும் கலந்தும் கட்டலாம். ரெண்டு கலர்லேயும் கட்டின்னு வரலாம். உங்களுக்கு அந்த மாதிரி நூல் கிடைக்கலன்னா அந்த உள்ள நூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உள்ள நூல் வந்து எல்லா கலர்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. விலையும் வந்து ஒன்றும் பெரிய விலை இருக்காது. அதை வாங்கிக்கிங்க. 108 கட்டிக்கிங்க. 108 இதாக கட்டினீங்கன்னா மாலை மாதிரி கட்டிடலாம். இதை கொண்டு போயிட்டு ஏதாவது சாமிக்கு இடத்துல, அதாவது ஆலயம் பராமரிப்பற்ற ஆலயத்தில் சாமிக்கே போட்டு விடலாம். இல்லை நம்மக்கிட்ட அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா கோவிலில் இருக்கக்கூடிய விருட்சம், வேப்ப மரம் இருக்கும், ஆலமரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், ஏதாவது ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு விருட்சம், விருட்சம்னா மரம், அதையே சுற்றி நீங்கள் கட்டிக்கலாம். நல்லா வேண்டிட்டு கட்டிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லை நமக்கு அது மாதிரி எதுவும் அங்கேயும் இல்லைன்னா பிள்ளையார் நிறைய இடத்துல ஓப்பன்லேயே இருப்பார், சாதாரணமாக இருப்பார். பிள்ளையார் கழுத்தில் வேணாலும் போட்டுட்டு வரலாம். இல்லை நந்திக்கு போடலாம். எந்த சுவாமி கிட்ட வேணாலும் நீங்கள் வேண்டி இந்த அதிமதுரத்தை போடலாம். சரி, இப்போ இந்த அதிமதுரத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, அதாவது சுக்கிர பகவானுடைய அம்சம் பெற்றது தான் அதிமதுர குச்சி. அதிமதுர குச்சின்னு சொல்லுவோம் நாங்கள். அது வந்து சுக்கிரனுக்கு உகந்தது. அதனால தான் அதை எடுத்து அந்த மாதிரி பண்ணலாம். அது நல்லது. இதை பண்ணுங்க. இன்னும் அதை வச்சு நம்ம 2-3 விஷயங்கள் செய்யலாம். இந்த அதிமதுர குச்சி என்ன பண்ணுங்க, கரெக்டாக நம்ம ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து கடையிலேருந்து வாங்கணும். இப்போ நான் முதல்ல சொன்னது முடிஞ்சு போச்சு. அது மாதிரி பண்ணாலும் நமக்கு அனுகூலம் கிடைக்கும். ஒரே தடவை கிடையாது, ஒரு 2-3 வாட்டி. இப்போ ஒரு வாட்டி போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு கோயிலில், இன்னொரு மாதம் கழிச்சு இன்னொரு கோயிலில், இன்னொன்று, அது மாதிரி உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும் போதெல்லாம் போட்டு வாங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். அது போக எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சொல்கிறேன், இந்த அதிமதுர குச்சை வாங்கி என்ன பண்ணுங்கள், பூரா நல்லா மஞ்சள் நூல் சுற்றிருங்க. சாதாரண இந்த பொட்டலங்கட்டுற நூல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நூலை வந்து முழுசாக அதில் சுற்றிட்டு அந்த குச்சியை மறைஞ்சி போகிற அளவுக்கு பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு சந்தனத்தில் முக்கி எடுத்து நல்லா சந்தனத்தை தண்ணியாக கரைச்சி, இந்த பஜ்ஜிலாம் போடுவாங்க பாருங்கள், பஜ்ஜி போண்டாலாம் போடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இதை நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு இதை நல்லா முக்கி எடுத்தீங்கன்னா இது பூராமே நமக்கு வந்து சந்தனமாக மாறிடும். அதுதான். அதுக்கு ஒரு குங்குமம் போட்டு காஞ்ச உடனே குங்குமம் போட்டு வச்சிங்கன்னா இப்போ உள்ள அதிமதுர குச்சி இருக்கும், அதுக்கு மேலே நூல் சுற்றி இருப்பீங்க, நூலுக்கு மேலே நல்ல சந்தனம் பூரா படிஞ்சிருக்கும், அதில் நம்ம ஒரு பொட்டு வச்சுருப்போம், அவ்வளோதான், சாமிக்கிட்ட வச்சுருங்க. இது மாதிரி வந்து ஒரு 6 பீஸு செய்யணும். சுக்கிரனுக்கு நம்பர் 6ஆம் நம்பர் அவருக்கு உகந்தது. 6 பீஸு செய்யுங்க. செஞ்சு 6ஐயும் லைனாக வச்சுட்டு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு பூ வச்சு வழிபாடு உங்களுக்கு முடிஞ்ச சாமியை நல்லா மன உருகி வேண்டி கும்பிடுங்க. அது எந்த சாமியை வேணாலும் கும்பிடலாம். கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி நமக்கு அனுகூலம் கிடைக்கும். சுக்கிர பகவானோட அனுகூலம் கிடைக்கும். சுகபோகமாக வாழறதுக்கான வழிகள் இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது, தொடர்ந்து பார்ப்போம் நம்ம. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.